கருப்பா வா, அதோ வரா இதோ வரா கருப்பசாமி, ஆவேசமா ஆடி வரா கருப்பசாமி. அங்கே வரா இங்கே வரா கருப்பசாமி, அங்காரமா ஓடி வரா கருப்பசாமி.
ஸ்ரீ கருப்பசாமி பாதம் சரணம். வரம் தரும் ஸ்ரீ பதினெட்டாம்படி கருப்பசாமி பாதம் போற்றி. என்னையே நம்பியிருக்கும் உம்மை ஒருபோதும் யாம் கைவிட மாட்டோம். உமக்கான காலம் கனிந்துவிடும், கவலை கொள்ளாதே. என்னை நோக்கி வழிபடு, நல்லதே நடக்கும்.
நமது பதினெட்டாம் படி கருப்பசாமி திருக்கோவிலில் திருப்பத்தூரைச் சேர்ந்த அன்னதான கமிட்டி குழு மிகவும் தூய்மை பணியை சிறப்பாக செய்து முடித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். பதினெட்டாம் படி கருப்புசாமி கோவிலுக்காக வந்தோம். சாமி கோவிலுக்கு வந்த எங்களுக்கு மன நிம்மதியாக இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்ததுலேருந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத நல்லபடியாக எங்களுக்கு போயிட்டு இருக்குது.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பாலம் கருப்பசாமி தங்க.
ஒட்டஞ்சத்திரம்
ஒட்டன்சத்திரம் ஒட்டன்சத்திரம் வராங்க சாமி, வராங்க சாமி.
ஒட்டஞ்சத்திரம்
அங்கே அங்கே கால் விழுவும்.
ஒட்டஞ்சத்திரம் உன் குடும்பத்தை வந்து சேர்த்து கொடுத்து இடத்த காப்பாற்றிக்கிட்டா போதுமா?
பேசுங்க.
உன் இடத்துக்கு வர வச்சுட்டா போதுமா? உன்னை கூப்பிட்டு பேச வச்சிடறேன். கருப்பசாமிகிட்ட நீ மனு போட்டிருக்க, உன்னை தேடி வர வச்சிடுறேன். இது ஒரு ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி இதே இடத்துக்கு வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து கேட்டியா அந்த கேள்வியை? எப்போ கேட்ட? ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்த, போய் காலையில் வந்துட்டுவான். வா ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்க்கும்போது உன் மடியில் ஒரு கனியை போட்டு விட்டேன், ஞாபகம் இருக்கா? எங்க இருக்கு கனி? எங்க இருக்க? எடு. இந்த கனியை மட்டும் விட்டுறாத. ஏன் சாமி, புள்ள பையன் எல்லாம் பேசாம எல்லாம் ஒதுங்கி நிற்கிது, போன் பண்ணாலும் கட் பண்ணி விட்றா, இந்த இடத்துக்கு வரமாட்டேன்னு சொல்றான்னு சொல்லும்போது இந்த கனியை அவன் மடியில கட்டான்னு சொல்லிட்டேன், மந்திரிச்சு போட்டு விட்டேன் நான் சொல்ல சொல்லி. அப்ப சொன்னேன், உனக்கு ஒரு பதினோரு நாள்ல அவங்கள்ட்ட இருந்து தகவல் வரும், இல்லைன்னா உன் இல்லம் தேடி ஆள் வரும்டான்னு சொல்லிவிட்டேன். நேரம் வந்துருக்கணுமே.
எப்ப வந்தா? முந்தா வந்தாளா? காலம் வந்துட்டியா? பதினோரு நாள்ல உனக்கு வந்து அந்த அவ வந்து தேடி வருவாப்பா. நான் ஏன்னா நான் உள்ள சொன்னா சொன்னதுதான். என்ன சொல்லியிருக்கேன், மடியில மட்டும் கட்டிக்கோ. தேடி வந்தாளா? நீ என்ன கேட்ட? இது வரையும் வரல, நீ தேடி வரணும்னு கேட்டீங்க, வந்தாங்களா வரலையா? காலை வந்துக்கலாம். அவ்வளவுதான், நீ கேட்டதை நடத்தி கொடுத்துருக்கேன். இனிமேல் மீண்டும் தேடி வந்து உனக்கு கூட வந்து கருப்பசாமி உன்கிட்ட அண்ணன் தண்ணி புழங்கி உன் இல்லத்துல தங்க வச்சு உன் கூட அன்பா இருந்து இருக்க வச்சா போதுமா? அவ்வளவுதானே? அப்படிதான். இது கட்டிக்க, தேடி வருது போ.
நல்லா கட்டிக்கியா.
என் பேர் வந்து செல்லாத்தா, ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வந்தோம். என் மகன் வந்து வீட்டுக்கு வராமல் போகாமல் இருந்தா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து சாமி கேட்டோம். ஒரு வாரத்தில் வந்துருவான்னு சொல்லி சொல்லுச்சு என் மகன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே வந்துட்டு அப்படி மூணு நாள்லையே பதினெட்டாம் படி கருப்புசாமிக்கு நன்றி நிறைவேற்றி கொடுத்தது.
இந்த கருப்பசாமி வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், இது சத்தியம்.